ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா தைப்பூசம் 6 நாள் விரதம் இருக்கக்கூடிய முறைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முருகப்பெருமானை வந்து ஆறுமுகன் என்று வந்து கூறுவது உண்டு. அவருக்கு வந்து 6 முகங்கள் வந்து இருப்பதனால் தான் அந்த பேர் வந்து வந்தது. அதனால் தான் வந்து முருகப்பெருமானுக்கு 6 என்ற எண் வந்து மிகவும் உகந்த எண்ணாக வந்து கருதப்படுகிறது. மேலும் வந்து முருகப்பெருமானுக்குரிய விரத நாட்களாக கூறக்கூடிய இந்த தைப்பூசம் வந்து நெருங்கி வருகிறது. இந்த தைப்பூசத்தை முன்னிட்டு தான் பலரும் வந்து 48 நாட்கள் வந்து மாலை அணிந்து விரதம் இருந்து பழனிக்கு கூட சென்று பழனி தண்டாயுத பாணியை வழிபாடு செய்வார்கள். 48 நாட்களும் விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட வெறும் 6 நாட்களில் வந்து முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தாலே முருகப்பெருமானின் அருளை வந்து பெற முடியும். அந்த விரத முறை எப்படி வந்து நாம் கடைப்பிடிப்பது அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். விரதம் இருப்பது என்பது இறைவனின் அருள் பெறுவதற்குரிய வழிமுறையாகத்தான் இருக்கிறது இல்லையா? மேலும் இதன் மூலம் வந்து நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக திகழும் என்றும் அறிவியல் ரீதியாகவும் கூறப்படுகிறது. நாம் ஒவ்வொருவருக்கும் வந்து ஏதாவது ஒரு வேண்டுதல் ஆசைகள் இருக்கும், அது நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி பட்சத்தில் தான் நம்ம இறைவனை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்கிறோம். அப்படி வந்து முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாள் அப்படின்னு சொன்னால் தைப்பூசம் தான். அதாவது பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளை தான் வந்து நாம் தைப்பூசம் என்று கூறுகிறோம். இந்த வருடம் வந்து தைப்பூசமானது பிப்ரவரி வந்து மாதம் 11ஆம் தேதி தான் வருகிறது. தைப்பூசத்தை முன்னிட்டு அனைத்து முருகன் ஆலயங்கள்லையும் வந்து கொடியேற்றம் என்பது நடைபெற்று தைப்பூச நாள் என்று பார்த்தீங்கன்னா திருவிழா போல வந்து கோலாகலமாக வந்து கொண்டாடப்படுகிறது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த தைப்பூச நாளில் தான் முருகப்பெருமான வழிபாடு செய்வதன் மூலம் நம்மளுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த விரத முறையை பலரும் வந்து பல விதங்களை வந்து மேற்கொள்வார்கள். 48 நாட்கள் வந்து 21 நாட்கள், 11 நாட்கள் அல்லது வந்து தைப்பூச நாளன்று மட்டுமே வந்து விரதம் இருப்பது போல, அதே போல முருகப்பெருமானுக்கு உகந்த 6 நாட்களும் நாம் விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செய்யலாம். அப்படி வந்து 6 நாட்கள் விரதம் இருக்கக்கூடிய அந்த பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி விரதத்தை நீங்கள் தொடங்கணும். அன்றைய தினம் வந்து கார்த்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வருகிறது என்பதால் அது வந்து கூடுதல் பலனை வந்து தரும். அன்றைய தினம் வந்து காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளித்துட்டு நீங்கள் வந்து வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகனின் படத்தை வந்து சுத்தம் செய்து அவருக்கு வந்து வாசனை மிகுந்த மலர்களை வந்து சாற்றி அவருக்கு முன்பாக ஒரே ஒரு அகல் விளக்கில் வந்து நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி பஞ்சத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாசனை மிகுந்த சாம்பிராணி ஊதுபத்தி போன்றவற்றையும் வந்து நீங்கள் காட்டி உங்கள் வீட்டில் என்னென்ன இருக்கிறதோ அதை வந்து முருகப்பெருமானுக்கு வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக கூட வைக்கலாம். பால், பழம், பேரிச்சம்பழம், கற்கண்டு, ஏலங்காய் இப்படி எது இருக்கிறதோ அதை வந்து வைத்து முருகப்பெருமானின் மந்திரமான சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை நீங்கள் 108 முறை வந்து பாராயணம் செய்யுங்கள். இதை போல் வந்து மாலை நேரத்திலையும் வந்து தீபம் ஏற்றுங்கள். இந்த மந்திரத்தை வந்து 108 முறை பாராயணம் செய்யுங்கள். இந்த 6 நாட்களும் உடல் நலம் சீராக இருப்பவர்கள் ஒருவேளை மட்டும் உணவை எடுத்துக்கொண்டு கூட மீத நேரத்தில் வந்து விரதம் இருக்கலாம். சற்று வந்து உடல் நலத்தில் வந்து பாதிப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா ஒரு முறை மட்டும் சாப்பிடாமல் மீதம் இருக்கக்கூடிய 2 வேளைகளும் வந்து எளிமையான உணவுகளை வந்து சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். இந்த விரத நாட்களில் வந்து முருகப்பெருமானின் மந்திரத்தை வந்து நீங்கள் உச்சரித்து கொண்டே இருக்கணும். யாரிடமும் கோபப்படக்கூடாது. எந்தவித கெட்ட வார்த்தைகளும் வந்து நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடாது. பகலில் உறங்கக்கூடாது. அசைவம், மது, புகை இது எதுவுமே நீங்கள் சாப்பிடக்கூடாது. தொலைக்காட்சியை பார்ப்பதை வந்து தவிர்த்து கொள்வது நல்லது. கோழிக்கை விஷயங்கள் மனதை வந்து ஈடுபடுத்தாமல் ஆன்மீக ரீதியான விஷயங்களை மட்டும் நீங்கள் மனதில் வந்து ஈடுபடுத்தி முருகப்பெருமானை வந்து தொடர்ச்சியாக நினைக்கணும். தைப்பூச நாள் வரை வந்து இந்த முறையில் விரதம் இருந்து முருகப்பெருமானிடம் வேண்டுதலை வைத்து வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் விரைவிலேயே வந்து முருகப்பெருமான் அந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றுவார். அனைத்து முருகன் ஆலயங்களிலும் பிரம்மாண்டமாக கொண்டாடப்படும் தைப்பூசத்தை முன்னிட்டு தான் 6 நாட்கள் இந்த முறையில் எளிமையான ஒரு விரதத்தை வந்து கையாண்டு முருகப்பெருமானின் அருளையும் வந்து பெறுவோம் அப்படின்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.